எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, அகில உலகாலும் இரட்சகன் மாபெரும் வல்லோன் ஏக இறைவனுடைய இறை இல்லத்தில் அந்த இறைவனை உள்ளச்சத்துடன் உளப்பூர்வமாக வணங்கி வழிபட்டு அவனுடைய இறை அன்பையும் இறை அருளையும் இறை கருணையும் பெருமுகமாக இறைவனின் மாதமாகிய ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் என்று சொல்லப்படுகின்ற முஹர்ரம் மாதத்துடைய இரண்டாவது ஜும்ஆ குத்துபா பேருரையில் எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம்மளை அவனுடைய இறை இல்லத்திலே ஒன்று கூட்டியமைக்காக அந்த வல்ல ரப்புல் ஆலமீன் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை அருளும் இறைவனால் அனுப்பப்பட்ட நபிமார்களின் இறுதியானவர்கள் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ எனும் நல் ஆசியும் நம் அனைவர்களின் மீதும் மற்றும் உண்டான ஏனைய சமய சமுதாய மக்கள் அனைவர்களின் மீதும் இன்னும் இச்சிறப்புமிகு ஜும்மாவுடைய உரைதனை ஆங்காங்கே அமர்ந்து கொண்டு தொழில் துறைகளில் தங்களது இல்லங்களில் அமர்ந்து கொண்டு செவிதாழ்த்தி செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் பாசமிகு தாய்மார்கள் சகோதரிகள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, இவ்வுலகில் வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இரண்டு விஷயங்களை நாம் பிரியப்படுகின்றோம். இரண்டு விஷயங்களை நாம் பிரியப்படுகின்றோம்.
ஒன்று, நாம் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆரோக்கியத்துடன், உடல் நற்றுகத்துடன் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்படுகின்றோம். அது யாராக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, அல்ல மாற்று மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஆசைப்படுவது உடல் ஆரோக்கியத்தை, உடல் நற்றுகத்தை. நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வுலகிற்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாக்களில் அதிகமானது உடல் ஆரோக்கியத்தை, உடல் ஆப்பியத்தை, உடல் நற்றுவத்தை தான் அவர்கள் கேட்டுள்ளார்கள். இரண்டாவது நாம் பிரியப்படக்கூடியது, நாமெல்லாம் மறுமையினுடைய அந்த வாழ்க்கையில் ஜன்னத்தில் பிர்தௌஸை நாம் அனைவர்களும் பிரியப்படுகின்றோம். பிரியப்படுகின்றோமா இல்லையா? எல்லோருடைய ஆசையும் அதுதான். உலகில் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும், நாளை மறுமையிலே ஜன்னத்தில் பிர்தௌஸில் நாம் இடம் பெற வேண்டும் என்று இங்கு வாழக்கூடிய ஒவ்வொருவருடைய ஆசையும் எண்ணமும் அதுதான். அது யாராக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்த மக்களாக இருந்தாலும் சரி, அவனும் எனக்கு மோட்சம் கிடைக்கணும். அவன் எப்படி சொல்லுவான்? எனக்கு மோட்சம் கிடைக்கணும், இல்லைங்களா? இப்ப இதுதான் நம்முடைய இந்த உலக ஆசையாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இந்த இரண்டு ஆசைகளும் இவ்வுலகில் நாம் உடல் ஆரோக்கியத்துடன் உடல் நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்றாலும், நாளை மறுமையிலே அந்த ஜன்னத்தில் பிர்தௌஸிற்கு நாம் செல்ல வேண்டும் என்றாலும், இவ்வுலகிலே நாம் நான்கு விஷயங்களை, நாலு அம்ச திட்டம், நான்கு விஷயங்களை நாம் கண்டிப்பாக அவசியமாக ஒவ்வொருவரும் அதை தினம் தினம் அந்த நாலு அமல்களையும் நாம் செய்து வர வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு ஈமான் கொண்ட மக்களும் இந்த நான்கு அமல்களை தினந்தோறும் தொடராக செய்து வருவார்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வுலகிலே நிம்மதியான வாழ்க்கை கிடைத்து விடுகின்றது. நாளை அவர் ஜன்னத்தில் பிர்தௌஸிற்கும் சொந்தக்காரராக அவர் ஆகிவிடுகின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவன் இந்த உலகிலே மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்தது எதற்காக? அவனை வணங்குவதற்காக வேண்டியதான். அல்லாஹ் அதை சொல்லி காண்பிப்பான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ் இல்லா லியஅபுதூன் என்பதாக. நான் இந்த உலகத்திலே மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் படைத்தது எதற்காக என்றால் என்னை வணங்குவதற்காக வேண்டி என்பதாக. அவனை வணங்கக்கூடிய அந்த அடியார்களுக்கு அவன் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு பரிசு என்னது? அதுதான் எந்த விலையும் கொடுத்து வாங்க முடியாத உயர்தர ரகமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுவனத்தை அல்லாஹ் தஆலா அவனை வணங்கக்கூடிய நல் அடியார்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நிறைய இடங்களிலே சொல்லி காமிக்குகின்றான். இந்த உலகம், இந்த துன்யா அழியக்கூடியது. குல்லுமன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். இன்னும் மற்றொரு இடத்திலே சொல்லி காண்பிப்பான், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரும் வ அபுகா. இந்த அழிந்து போகக்கூடிய அற்ப இந்த உலகத்தை நீங்கள் தேர்ந்து எடுப்பதை விட என்றும் நிலையாக நிரந்தரமாக இருக்கக்கூடிய மறுமையுடைய வாழ்வை, அந்த மறுமைக்காக நீங்கள் உலக வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். ஆக அப்படிப்பட்ட இந்த அழியக்கூடிய உலகத்தில் இங்கு வாழ்கின்ற மனிதர்கள் நாம் ஒவ்வொருவரும் தரத்தை பார்க்கின்றோம். நாம் வாங்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், நாம் அணியக்கூடிய ஆடைகளாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய குழந்தைகளை கல்விக்கூடத்திலே சேர்க்க வேண்டும் என்றாலும் கூட நாம் தரத்தை பார்க்கின்றோம். உதாரணத்திற்கு நமது பள்ளியுடைய பில்டிங் கட்டட வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்குண்டான சிமெண்ட், கம்பி, ஜல்லி, மண்ணு, இப்படி நிறைய சாமான்கள்லாம் தேவைப்படுது. அப்ப என்ன செய்யணும்? ஒண்ணுலேயும் தரத்தை பார்க்கின்றோம். இந்த சிமெண்ட் தரமான சிமெண்டா, இந்த கம்பி தரமா இருக்கும், தரம் நிரந்தரம். அவன கம்பியில எத்தனை கம்பி இருக்கு. ஒண்ணுலையும் ஒரு பேனாவுடைய ரீபலை வாங்கி நாம் எழுதணும் அப்படின்னு சொன்னா கூட என்ன செய்யணும்? அதுலையும் தரத்தை பார்க்குகின்றோம். இந்த ரீபிள் எவ்வளவு நாளைக்கு முளைக்கும், இந்த தரமான ரீபிள் தானா? இப்படி உலகத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களிலேயும் நாம் உடுத்தக்கூடிய உடைகள் எல்லாத்திலையும் என்ன செய்யலாம்? தரத்தை பார்க்குகின்றோம். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் அவனை வணங்கக்கூடிய மக்களுக்கு அவன் தரக்கூடிய உயர்தரமான அந்த மாளிகை, சுவன மாளிகை, அந்த மாளிகையிலே இந்த அடியார்களை அவன் தங்க வைக்க வேண்டும் என்றால் அடியார்களுடைய தரத்தை பார்ப்பானா இல்லையா?
அடியாருடைய தரத்தை அல்லாஹ் பார்ப்பான். அடியாருடைய தரம் எப்படி இருக்கிற தரத்தை பார்ப்பான் என்றால், நாம் செய்யக்கூடிய அமல்களிலே அந்த அமல்கள் தரமாக இருக்க வேண்டும், நிரந்தரமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மளிடத்திலே எதிர்பார்ப்பது அதைத்தான் எதிர்பார்க்கின்றான். இப்ப அந்த அடிப்படையிலே இங்கு வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் உடல் ஆரோக்கியம், இந்த உலகத்தில் நமக்கு நான்கு விஷயம் தேவைப்படுகிறது. அதாவது ஆரோக்கியமான உடல், உண்ணுவதற்கு உணவு, உடுத்துவதற்கு உடை, இருப்பதற்கு இடம். இந்த நான்கும் இந்த உலகத்திலே நமக்கு அவசியம், மிக மிக அவசியம். இந்த நான்கும் நமக்கு அவசியமே தேவைப்படும். இப்ப அந்த அடிப்படையிலே நாம் இந்த உலகத்திலே இவைகளும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நான்கு விஷயங்கள். இந்த நான்கு விஷயங்களை நாம் தொடராக, அதை தரமாக, நிரந்தரமாக இந்த உலகத்திலே அதை நாம் செய்தாக வேண்டும். ஒன்று, நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் வல்லோன் இறைவன், அவன் நமக்கு இட்ட கட்டளை கடமையான தொழுகை. இன்ன ஸலாத் கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. அல்லாஹ் திருமறையில் அழகாக சொல்லி காண்பிக்கின்றான், மூமின்களே, உங்களின் மீது தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தந்த நேரத்திலே இன்னின்ன தொழுகைகளை நீங்கள் நிறைவு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நம்முடைய கட்டளையிடுகின்றான். அந்த தொழுகையை நாம் அந்தந்த நேரத்திலே நிறைவு செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படி நாம் நிறைவு செய்வோம் என்றால் வேறொரு இடத்திலே சொல்லி காமிக்குகின்றான், மன் அமில சாலிஹன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபத்தன். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் இவ்வாறு சொல்லி காமிக்குகின்றான், யார் ஈமான் கொண்டு சாலிகான நல் அமல்களை செய்வார்களோ, ஈமான் கொண்டு சாலிகான நல் அமல் என்றால் என்ன? ஐவேளை தொழுகுதல், இறைவனை நாம் வணங்கி வழிபடுதல். மூமினான முஸ்லிமான நாம் ஒவ்வொரு வருடத்திலேயும் தினந்தோறும் நம்மிடத்திலே தரமாக நிரந்தரமாக இருக்க வேண்டிய செயல்களில் இதுவும் ஒன்று. தொழுகையை விடுவதற்கு மார்க்கத்திலே எந்தவித அனுமதியும் இல்லை. இன்றைக்கு பார்க்கின்றோம், நம்முடைய மக்கள் இந்த தொழுகையை விட்டதின் பலன், இந்த தொழுகையை அவர்கள் நிறைவேற்றாததின் பலன், இந்த தொழுகையை தொழுதால் அல்லாஹ் உனக்கு உடல் ஆரோக்கியத்தை நீண்ட ஆயுளை நான் தருகின்றேன், வழங்குகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். நான் நம்முடைய மக்கள் இதிலே குறைகளை வைத்துவிட்டு ஆஸ்பத்திரியும் வீடுமாக இருக்குகின்றார்கள், மெடிக்கலும் வீடுமாக இருக்குகின்றார்கள். நம்முடைய நாம் கஷ்டப்பட்டு உழைத்த சம்பாதித்த அந்த பணம் காசுகளை கொண்டு டாக்டரிடமும் அந்த மெடிக்கல்காரரிடமும் கொண்டு போய் என்ன செய்கின்றோம்? நம்முடைய பணம் காசுகளை கொண்டு போய் கொட்டுகின்றோம். இதற்கு காரணம் யார்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே மதீனாவுக்கு மருத்துவ குழு ஒன்று வருகின்றது. மருத்துவ குழு ஒன்று வருகின்றது. வந்து அங்கே முகாமிட்டு இருக்கின்றார்கள். ஆனால் மருத்துவ குழு என்ன, டாக்டர் வந்திருக்கிறாங்க. அந்த டாக்டர்களை இந்த மருத்துவ குழுவை நாடி மதீனா நகரிலே யாரும் வரவில்லை. இவங்க ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருந்து பார்த்துட்டு யாருமே வரல. அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த மருத்துவ குழு தம்முடைய இடத்தை அவர்கள் காலி பண்ணுகின்றார்கள். அப்படி காலி பண்ணுகின்ற பொழுது அவரிடத்திலே சொல்லப்படுகின்றது, ஏன் ஒருவரும் மருத்துவம் பார்க்க வரவில்லை என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவரிடத்தில் சொல்லப்படுகின்றது, இங்கு இருக்கக்கூடிய அனைவர்களும் ஐவேளையும் தொழுகின்றார்கள், ஐவேளையும் தொழுகைக்காக உது செய்கின்றார்கள், சுத்தமாக இருக்கின்றார்கள், உடலை சுத்தமாக வைத்துக் கொள்கின்றார்கள், உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்கின்றார்கள், இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்கின்றார்கள். தொழுகைக்கு உடை சுத்தம், உள்ளம் சுத்தம், இடம் சுத்தம், இவைகளெல்லாம் இருக்க வேண்டும். இப்படி சுத்தமாக இருக்குகின்றார்கள். சுத்தமாக நாம் இருந்தோம் என்றால் நமக்கு வியாதி என்பது நமக்கு கிட்டே அது வரவே வராது. ஒரு நோய் வருவதற்கு மிக மிக ஒரு அவசியம் அறிகுறி என்னது? சுத்தம் இல்லாமல் இருக்கும். எதுவா எப்படியா இருந்தாலும் சரி, எந்த சுத்தமாக இருந்தாலும் சுத்தத்திலே குறைபாடு இருந்தால் அந்த அவசியம் கண்டிப்பாக நோய் அவரை தாக்கும், நோய்க்கு உள்ளாகி விடுவார். ஆக அந்த மதீனா நகரிலே வந்த அந்த மருத்துவத்தை சொல்லப்படுகின்றது. ஆக நாம் ஐவேளையும் இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுகையை நிறைவு செய்து விட்டோம் என்றால் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, நமக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கிடைத்து விடுகின்றது. நாம் உழைக்கக்கூடிய உழைப்புகள், நாம் பாடுபடக்கூடிய அந்த தொழில்கள், வியாபாரங்கள், இவைகளிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுகின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், அதிகாலை நேரம் பரக்கத்திற்குரியது என்பதாக. அதிகாலை நேரம் பரக்கத்திற்குரியது என்பதாக சொல்லிக்க இன்ன அந்த காலை நேரம் சுகூர், அதிலே பரக்கத்து இருக்கிறது என்பதாக மாநபியுடைய மணிமொழியை நாம் பார்க்கின்றோம். இப்ப இன்றைக்கு நம்முடைய சமுதாய மக்கள் அந்த அதிகாலை நேரத்தினுடைய பரக்கத்தை நாம் இழந்து விடுகின்றோம். எத்தனை நபர்கள் நாம் அதிகாலையில் எழுந்து இறைவனை வணங்கி வழிபடுகின்றோம். சுபுகுடைய தொழுகையை நாம் எத்தனை நபர்கள் நிறைவேற்றுகின்றோம்? சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. அதே அறிவியல் விஞ்ஞானம் சொல்லுகின்றது, சூரியன் எழுந்ததற்கு பிறகு யார் எழுவார்களோ அவருடைய உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகின்றது. சூரியன் உதித்த பிறகு யார் எழுவார்களோ அவருடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அங்க பலவித வியாதிகளும் வந்துவிடும் கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நாம் தரமாக நிரந்தரமாக நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த தொழுகையினுடைய சிறப்புகள் நிறைய இருக்கின்றது. தொழுகையினுடைய பலாபலன்கள் நிறைய இவ்வுலகிலே கிடைக்கக்கூடியது, மறுமையிலே கிடைக்கக்கூடியது, கபூரிலே கிடைக்கக்கூடியது, நிறைய பாயிண்ட்லாம் இருக்கு. இப்ப தொழுகுவதனால் நமக்கு ஆபத்து கஷ்டங்கள் நீக்கி வைக்கப்படுகின்றது என்பதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்லி காண்பிக்கின்றேன். நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களது அருமை மனைவியார் துணைவியார் அவர்களுடன் அப்படி போறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கின்ற பொழுது ஒரு ஊர்ல கொடுங்கோல் அரசர், கொடுங்கோல் மன்னன் இருக்குகிறார். இப்ப அந்த ஊர் வழியாக போறாங்க. அப்படி போகின்ற பொழுது அவனுடைய மனைவி கூட போறாங்க. அதுக்குள்ள மன்னனுக்கு தகவல் எத்தி வைக்கப்படுகின்றது, ஒருத்தர் வர்றாரு, அவரோட ஒரு அழகான பெண்மணி ஒன்று என்ன செய்து கூட வருது என்கின்ற ஒரு செய்தியும் அந்த மன்னனுக்கு தகவல் சொல்லப்பட்டு விடுகின்றது. உடனே மன்னன் என்ன செய்கின்றார்? நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்குகின்றார். அழைத்து, உன்னோடு ஒரு பெண் வந்திருக்கிறாங்க, ஒரு யார் அது அப்படின்னு என்ன செய்யறாரு மன்னர் கேட்கிறார். உடனே அவங்க சொல்லுவாங்க, எனது சகோதரி, எனது சகோதரி. அதாவது இன்னொன்று இந்த உலகத்தில் நடைமுறையில பார்ப்போம், மனைவின்னா இல்லைங்களா அது வேற, இப்ப சகோதரின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி பாரு அப்படி எல்லாருமே யாராக இருக்கட்டும் சகோதரின்னா ஒரு அவங்க மாதிரி பார்ப்பாங்க. என் தங்கச்சி, என் அக்கா அவனு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, தப்பு கூட பண்ண மாட்டான், அவனுக்கு அந்த மனசே வராது. நம்ம கேட்போம், உன் அக்காவா இருந்தா உன் தங்கச்சி அந்த செய்தியா அப்படின்னு. அப்போ சகோதரி அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா சரி விட்டுருவான், அவங்க சகோதரி நினைச்சுன்னு எஞ்சிருவான், சரி விட்டுருவான் போல இருக்குன்னு சொல்லி நின்றுட்டாங்க, சகோதரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, தன்னுடைய மனைவிடத்திலே வருகின்றார்கள். உன்னை மண்ணிடத்திலே என் சகோதரி என்பதாக நான் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். ஓ அந்த பொண்ணு எனக்கு அனுப்புன்னு சொல்லிட்டார் அவர் மன்னர். இங்க வந்து என்ன சொல்றாங்க, உன்னை நான் என் சகோதரின்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு நடந்துட்டான் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, சொல்லி அனுப்பி வைத்து விட்டார்கள். இங்க இப்ராஹிம் நபியினுடைய மனைவி மன்னனிடத்திலே சென்று விடுகின்றார்கள். சென்றவுடன் தன்னுடைய மனைவியை அனுப்பிவிட்டு நபியினார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இங்கு நன்கு நீங்கள் சிந்தித்து கவனிக்க வேண்டும், தொழுகைக்காக நின்று விடுகின்றார். இறைவனை வணங்குவதற்காக, இறைவனை வழிபடுவதற்காக அவர்கள் தக்பீர் கட்டி தொழுகின்றார்கள். தொழுகைக்காக நின்றுட்டாங்க. இப்ப மனைவி அங்கு அனுப்பியாச்சு. அப்ப அந்த மன்னன் என்ன செய்யறான்? அவர்களை தவறான நோக்கத்துடன் தவறிய தீய எண்ணத்துடன் அவர்களை தொடுவதற்காக கையை நீட்டுகின்றான். கையானது என்ன செய்யல, போய் தொட முடியல, வலிப்பு வந்துருச்சு. கையில வலிப்பு வந்து தொட முடியல. உடனே சொல்லுவான், எம்மா ஒரு அப்புன்ட்ட சொல்லி என் வலிப்பு நோய் நீங்க நீ ஒரு அப்புன்ட்ட சொல்லி துவா செய் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த அம்மா அல்லாட்ட சொல்லிட்டு மறுபடியும் துவா செய்ய வலிப்பு நோய் நின்றுது. இரண்டாவது முறையும் அவர் என்ன செய்கிறார்? முயற்சி செய்கின்றார் அந்த அம்மாவை தொடுவதற்கு. அப்பவும் வலிப்பு நோய் வந்து விடுகின்றது. அப்பவும் ரெண்டாவது சொல்லுவான், ஒரு அப்புட்ட சொல்லி என் வலிப்பு நோய் நீங்க துவா சொல்லுவான். அப்பவும் என்ன திரும்பவும் அவன் அந்த மாதிரி சொல்லி துவா செய்வாங்க. மறுபடி மூன்றாவது தடவையும் அந்த அம்மாவை தொடுவதற்காக வேண்டி கையை நீட்டுகின்றான். அப்பொழுது வலிப்பு நோய் வந்து விடுகின்றது. மூன்றாவது தடவை சொல்லிட்டு எம்மா உன்னை தொடவே மாட்டேன் என் துவா அப்ப சொல்லிடுமா. அங்க இருக்கக்கூடிய காவலாளிடத்திலே, என்னிடத்திலே மனுஷியை கொண்டு வரவில்லை, என்னிடத்திலே நீங்கள் மனுஷியை கொண்டு வரவில்லை, சைத்தானை கொண்டு வந்து விட்டீர்கள் என்பதாக உடனே வெளியே அனுப்பி சொல்லிட்டு கூட அவங்களுக்கு துணையாக ஒரு அம்மா, அவங்க தான் ஹாஜர் சாரா அம்மா, அவங்களுக்கு என்ன கூட துணைக்கு அனுப்பி வைத்தார் என்பதாக நாம் வரலாறிலே தப்சீரிலே விரிவுரையாக காண்கின்றோம். சில பேர் நினைப்பாங்க, தொழுது தொழுது நான் என்னத்தை கண்டுட்டேன். சில பேர் உள்ளத்துல சிந்தனை வரும், நானும் விடிய விடிய தொழுதுட்டாங்க கசரத்து, ஒரு தொழுகை விடுறதில்லை, தகச்சத்து நப்பீடு அது இது எல்லாம் தொழுதுதான் இருக்க, தொழுது என்னத்தை கண்டேன் அப்படின்னு சில பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க, உள்ளத்துல நினைப்பொருள் உண்டு. கிடையவே கிடையாது. தொழுகையினால் நமக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது. நாம் நினைக்கலாம் தொழுகை என்னத்தை கண்டோம் என்று. இந்த தொழுகைதான் அவர்களை அந்த கொடுங்கோல் அரச மன்னனிடத்திலிருந்து பாதுகாத்தது என்று தப்சீரிலே விரிவுரையாக நாம் காண்கின்றோம். அது கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த தொழுகை நம்மிடத்திலே தரமாக நிரந்தரமாக எப்பொழுதும் என்றென்றும் இருக்கக்கூடிய நான்கு அமல்களில் முதலாவது அமல் தொழுகை. அந்த தொழுகையை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஐவேளையும் இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்ய வேண்டும். யார் இமாம் ஜமாத்தை தவறவிட்டு விடுவார்களோ 27 மடங்கு இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதால் 27 மடங்கு அவர் தனித்து தொழுவதை விட அதிகமான நன்மைகள் அவருக்கு வழங்கப்படுகின்றது. இதற்கு உதாரணம் சொல்லி காமிச்சிருந்த ஏன் அப்படி 27 சொல்ல வந்தாங்க? ஒரு சஹாபி எப்பொழுதும் ஜமாத்தோடு தான் தொழுவாங்க. தாய்க்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப அன்றைய தினம் ஏதோ ஒரு காரணமாக தொழுகை அவர்கள் தவறிவிட்டது. அந்த தொழுகையை 27 தடவை திருப்பி தொழுகின்றார்கள். அதான் அசரீரி சத்தம் வருகின்றது. நீங்கள் எத்தனை தடவை திருப்பி திருப்பி தொழுதாலும் சரி, இமாம் ஜமாத்தோடு சேர்ந்த தொழுகை நன்மை உங்களுக்கு கிடைக்காது என்பதாக. எவ்வளவு பெரிய சஹாபி அவங்க வேறுண்டு விட்டுள்ள இதை நாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம வேறுண்டே எத்தனை நபர்கள் தொழுகை விடக்கூடிய நபர்கள் நம்மிடத்தில் இருக்கின்றோம். டீ கடையில கொண்டு நின்றுகிட்டு அப்படி அசால்ட்டா டீயை குடிச்சுக்கிட்டு வாங்க சொல்லியிருப்பாங்க. நமக்கு வாங்க சொல்லுறாங்க, யாருக்கோ சொல்றாங்க. இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுட்டு அசால்ட்டாக எத்தனையோ நபர்கள் நம்முடைய மக்கள் நிற்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். அவர்கள் அப்படி அல்ல. தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, தாய்க்கு பணிவிடை செய்தார்கள். ஆனால் ஜமாத்து போயிருச்சு, பக்த தவற விட்டதுல அவங்க கலாவாக்கிறல்ல, ஜமாத்து தொழுகை முடிந்து விட்டது. அந்த தொழுகை 27 திருப்பி தொழுதார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக நாம் இந்த உலகிலே இரண்டு விஷயத்தை பிரியப்படுகின்றோம். ஒன்று உடல் ஆரோக்கியம், இரண்டாவது மறுமையிலே ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை. அந்த இரண்டுக்கும் இந்த நான்கு அம்ச திட்டங்கள் நம்மிடத்திலே அவசியமானதாக நம்முடைய வாழ்விலே நம்முடைய உடலிலே உயிர் இருக்கின்ற வரையிலும் இந்த தொழுகை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு அவனுடைய சக்கராத்து வரை தொழுவதற்கு அனுமதி இருக்கு. எப்படி படுத்து கிடக்கிறாரு, கண் ஜாடையினால் தொழுகையை நிறைவேற்ற முடியும் என்றால் நீங்கள் தொழுகை அந்த ஜமாத்தை நீங்கள் அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகின்றது. சக்கராத்தால என்ன நம்ம தொழுகை விட்டுட்டுன்னு சொல்ல முடியாது. உடல் சுய நினைவு இருக்கிறது, சக்கராத்தால் வரப்போகுது. ஆனால் அந்த கண் அசைவிலே, இமை அசைவிலே அந்த கடமையான தொழுகையை தொழுது கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு அனுமதி தந்துள்ளது என்றால் அந்த தொழுகையுடைய விஷயத்திலே நாம் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் ஒண்ணுதான் சொல்லி முடிச்சிருக்கிறேன், இந்த மூணு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் தஆலா வரும் வரும் வாரங்களை அதை நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினையும் பாக்கியத்தையும் வல்ல ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவானாக. நம் அனைவர்களையும் மூமினான இஸ்லாமிய மக்கள் அனைவர்களுக்கும் இமாம் ஜமாத்தோடு ஐவேளையும் தொழுகின்ற தொழக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவானாக என்று சொல்லக்கூடிய அந்த துவாவுடன் எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.